திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 13வது திருப்பதிகம். தலம் திரு சீர்காழி பூந்தராய், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். மின்னன வெயிறுடை விரவலோர்கள் தந் துன்னிய புறம் உக சுழிந்த தொன்மையர் புன்னையம் பொழிலணி பூந்தராய் நகர் அன்னமன்ன நடை அரிவை பங்கரே. மூதணி முப்புறத்து எண்ணிலோர்களை வேதனி சரத்தினால் வீட்டினார் அவர் போதனி பொழிலமர் பூந்தராய் நகர் தாதனி குழலுமை தலைவர் காண்மினே. தருக்கிய திரிபுரத்தவர்கள் தாம் முக பெருக்கிய சீலை தனை பிடித்த பெற்றியர் பொருக்கடல் பூடை தரு பூந்தராய் நகர் கருக்கிய குழல் உமை கணவர் காண்மினே. நாகமும் வரையும் மே நாணும் வில்லுமா நாகமும் வரையுமே நாணும் வில்லுமா மாகமார் புறங்களை மறித்த மாண்பினர் பூகமார் பொழிலணி பூந்தராய் நகர் பாகமர் மொழியுமை பங்கர் காண்மினே. வெள்ளையீருடைய விரவலார்கள் ஓர் ஒள்ளெறி ஓட்டிய ஒருவனார் ஒளிர் புள்ளனி பூரவினில் பூந்தராய் நகர் கள்ளனி குழலுமை கணவர் காண்மினே. துங்கியல் தானவர் தோற்ற மாநகர் அங்கியில் வீழ்தர வாய்ந்த அம்பினர் வாய்ந்த வம்பினர் பொங்கிய கடலணி பூந்தராய் நகர் அங்கையல் அணகணி அரிவை பங்கரே. அண்டர்கள் உய்ந்திடா உணர் மாய்தர கண்டவர் கடல் விட முண்டவர் கண்டவர் கடல் விட முண்ட கண்டனார் புண்டரிக வயல் பூந்தராய் நகர் வண்டமர் குழலிதன் மணாளர் காண்மினே. மாசின அரக்கனை வரையின் வாட்டிய காய்சின வெயில்களை கருத்த கண்டனார் பூசுரர் போலி தரு பூந்தராய் நகர் காசை செய்குழல் உமை கணவர் காண்மினே.
தாமுகமாக்கிய அசுரர் தம்பதிவே முகமாக்கிய விகிர்தர் கண்ணனும் பூமகன் அருகில பூந்தராய் நகர் கோமகன் எழில் பெரும் அறிவை கூரரே. முத்தர அசுரர்கள் மொய்த்த முப்புறம் அத்தகும் அழலிடை வீட்டினார் அமன் புத்தரும் அறிவுண பூந்தராய் நகர் கொத்தனி குழலுமை கூரர் காண்மினே. புறம் எரி செய்தவர் பூந்தராய் நகர் பரமலி குழல் உமை நங்கை பங்கரை பரவிய பந்தன்மை பாடல் வல்லவர் சிரமலி சிவகதி சேர்தல் திண்ணமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.